அக்கன அக்கன ஹாக்கினன்
ஹாக்கினன்
அன் யுஸல்லிய ரஜுலு ஹாக்கினன் ஹா ஹேலி சரஹா காப் சரி கை ஹாக்கினன் ஹாக்கினன்.
ஹாக்கினன் ஹாக்கினன். ஹாக்கினன்.
நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் தொழுகிறத ரஜில கொண்டு ஒரு மூமினான மனுஷர் ஹாக்கினன் மலஜலத்தை அடக்கின நிலையில். அதனால தான் நீ நிர்பந்த நிலையில் இருக்கிற போது தொழுகையில் சேராத, நீ பைத்துல் கலாவுக்கு போகிறது தான் அல்லாஹ் பிரியப்படுறான். அதனால் பள்ளிவாசலில் நவுது பில்லா மின்னா அல்லாவோட வீட்டை இறக்கி பேசுறதுங்கிற அர்த்தம் இல்லை. அங்கே மக்களுக்கு ரொம்ப நாசூக்காக விளக்கணும். ஏன் மக்களுக்கு இதை நாசூக்காக விளக்கணும். அதனால் பள்ளிவாசலுக்கு போகிறதுங்கிறது அல்லாஹ் எந்த நேரத்தில் தடுத்திருக்கிறானோ இந்த தடுத்திருக்கிற நேரத்தில் அங்கே போகாமல் இருக்கிறது நல்லது அப்படி சொல்லணும். கக்கூசை விட விளையாடுறத கக்கூஸ் பெருசுன்ட்டு அப்படி பேசக்கூடாது. அப்படி பேசினா ஒரு மாதிரியாக இருக்கும். எந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா தன் வீட்டுக்குள் நுழை என்று சொல்கிறானோ அப்போ நுழையணும். நுழையாதேங்கிற இடத்துல நுழையக்கூடாது. அந்த இடத்துல ஒரு சற்பமான கக்கூசுக்கு போ என்று சொன்னால் அந்த கக்கூசுடைய வேலையை முடிக்கிறதுக்கு அல்லாஹ் போக சொல்கிறான். என்னையை தொழுகிற போது நிம்மதியாக தொழு. இப்போ நிம்மதியாக தொழாமல் இவர் பெரிய செல்வந்தராக இருக்கிறாரு. காலையில் இந்த பேசுமாவுக்கு நேரங்காலமே தெரியாதுப்பா. அவர் தான் குறை சொல்கிறதுக்கு, வேறு யாரையும் குறை சொல்கிறதுக்கு லாயக்கே இல்லை. ஏன் அவர் ஒன்று அவரை குறை சொன்னால் எதிர்ப்பு வராது. நமக்கு கீழ்ப்படிஞ்சவர் தானே. இப்போ அந்த இமாமை அவ்வளவு அற்பமாக பேசுகிற, இனி உனக்கு வழிக்கு வர்றது அவருக்கு தெரியுமா? அவர் எல்லாம் எப்பவும் போல தொழு வைக்கிறாரு. அன்னைக்கு குறையாத ஆயிரத்தி தொழு வச்சிருப்பார். எப்படி வருவாங்கன்னு தெரியாதா? சீக்கிரத்தில் முடிக்க வேணாம்னா இவருக்காக சீக்கிரத்தில் முடிக்கணுமா?
எல்லாத்துலையும் சொல்லுவோம். கடையிலேருந்து வர்றது, கடையிலேருந்து வர லேட் ஆகிடுது, கொஞ்சம் லேட்டாக தொழுவீங்கல்ல.
என்ன தினந்தோ சொல்கிறான். அதனால நம்ம ரொம்ப வாசுகளில் ரொம்ப நளினம் போக்குவரத்து எப்படி மக்களுக்கு அது நாசூக்காக பேசும். அதனால் தொழுகை என்பது இபாதத்துன்னு சொல்லாத, இந்த தொழுகையை அல்லாஹ் சொல்கிற நேரத்தில் தொழுகிறது, அல்லாஹ் விளக்கு நேரத்தில் தொழுகாமல் இருக்கிறது அதுதான் இபாதத்து. முத்தலக்கு தொழுகை இபாதத்தாக இருந்தால் அப்போ தடுத்த நேரத்தை நீ சொல்லலாம், ஜனாபத்தாவும் தொழுகலாம், இபாதத்தாகிடுமே.
ஏன் தடுக்கிறான் அப்போ? அதனால தான். அதனால் தக்பீர் கட்டினா இந்த தக்பீரை முஹம்மதியாக இருக்கணும். அத்தியாத்தோதுனா தக்பீர், அந்த கிராத்தோதுனா கிராத்த முஹம்மதியாக இருக்கணும். தஷஹுதே முஹம்மதி, சலாமே முஹம்மதி, கியாமே முஹம்மதி, எல்லாம் நபி அவர்கள் எதை காட்டினாங்களோ அந்த சுன்னத்தின்படி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது சொல்லுங்க. சொல்ல தெரியுதா? போதும். இப்போ நம்ம ஓதணும் பாருங்கள். கொஞ்சம் ஓய்வு கேட்கறதுக்கு நேரம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் மொத்தமாக கேட்குறேன். அப்போ கல்பு தான் எல்லாத்துக்கும் அசலு, அது ஒரு ராஜாவை போல் இருக்குது அப்படின்னு சொன்னோம்ல. அதன் அடிப்படையில் இப்போ பேச்சு ஆரம்பமாகுது. பாருங்க, தஸ்ஹீருல் அவாயி வல்ல ஹவாசி, மனிதனுடைய அவயவங்கள் அடங்கி நடப்பது, அவயவங்களை அடங்கி நடக்கச் செய்வது, அவயவங்களை அடங்கி நடக்கச் செய்வது, வல் ஹவாசி புலன்களை அடங்கி நடக்கச் செய்வது. யாருக்கு அடங்கி நடப்பது? கல்வி. கல்புங்கிற ராஜாவுக்கு நீங்கள் எல்லாம் கண்ணுக்கு அதுகெல்லாம் அடங்கி நடக்கணும். புலன்களாக இருக்கக்கூடிய தொட்டறிவு சொந்தறிவு எல்லாம் அந்த கல்புக்கு அடங்கி நடக்கணும். இந்த அடங்கி நடக்க செய்வது என்பது யுஷ்பிஹ், அது ஒப்பாகிறது. மின்வஜிகின் ஒரு விதத்தில் பார்த்தா இது ஒப்பாகுது. தசீரில் மலாய்க்கத்தி, அமரர்களை அடங்கி நடக்கச் செய்வதற்கு, அமரர்களை அடங்கி நடக்கச் செய்வதற்கு ஒப்பாகுது. யாருக்கு? அல்லாஹ். அல்லாவுக்கு அமரர்கள் அடங்கி நடக்க செய்திருக்கிறாலே அல்லாஹ் தானே. அது மாதிரி தான் ஒரு விதத்தில் ஒப்பாகுது. அல்லாஹ் சர்வ எஜமானா இருக்கிறான், மலக்குமார்கள் வழிபடுறாங்க. இது கல்பு அல்லாஹால அல்லாஹ்வுடைய அரிசுங்கிறான். கல்பு அல் கல்பு அல்லாஹ்வுடைய அரிசு. அந்த கல்பு வந்து அல்லாவுக்கு அரிசா இருக்குது. அன்னைக்கு சொன்னா இல்லையா, மா வசியானி அறுதி வலாசமாயி, நான் படைச்ச பூமி எனக்கு பத்தலை, வானம் பத்தலை, வசியானி கல்பு அபுதி, எனது உண்மையான அப்துனுடைய கல்பு தான் எனக்கு வசியானி போதுமா இருக்குன்னு சொல்லல. இப்போ கல்பு ஒரு விதத்தில் அல்லாவுடைய இருப்பிடமாக இருக்குது. அதில் கொண்டு என்னெல்லாம் அதை வைக்காது. அசத்திரு ரூமில் கொண்டு போய் கண்டவனையும் படுக்க வைக்காது. அவனுக்கு தெரியாது அசத்திரு ரூமுடைய அதவு.
போட்டு போகுது. இப்போ இன்னமும் அந்த அமரர்களெல்லாம் மஜ்பூலூன மஹ்லூக்கூன இயற்கையாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அலத்தாத்தி அல்லாவுக்கு வெளிப்படுகிறதன் மீது. லா யஸ்தத்தீயுன லஹு கிலாஃபன், இந்த அல்லாவுக்கு மாற்றம் செய்வதற்கு அவர்கள் சக்தியே பெறமாட்டார்கள். யார்? மலக்குமார்கள் மாற்றம் செய்வார்கள். இது மாத்திரமல்ல, பல் மேலும் லா யசூன் அல்லாஹ மா அமரகும், அல்லாஹ் எதை அவர்களுக்கு கட்டளையிட்டானோ அதற்கு மாறு செய்ய மாட்டார். அது மாத்திரமல்ல, எவ்வாறூட மா யூமரூ, மா யூமரூன பிஹின்னு போயிருக்கு. மாவை பார்த்து மில்லக்கூடிய லமீர், யூமருடைய லமீர் அவர்கள் மலாய்க்குமார்கள். எதை கொண்டு மலாய்க்குமார்கள் ஏவப்பட்டார்களோ அந்த அல்லாஹ் அவர்களை ஏவினானோ, அல்லாஹ் அவர்களை எதை கொண்டு அல்லாஹ் எப்போதும் நம்ம யூமருன்னா அவர்கள் எதை கொண்டு ஏவப்பட்டார்களோ அதன்படி நடப்பார்கள், அதன்படி நடப்பார்கள். சரி, இப்போ நல்லா கவனிக்கணும். மலாய்க்கத்துமார்கள் அல்லாவுக்கு அடங்கி, மலாய்க்கத்துமார்களை அல்லாவுக்கு அடங்கி நடக்க செய்வது போல அல்லாஹ் தஆலா கல்புக்கு அவயவங்களையும் புலன்களையும் அடங்கி நடக்க செய்கிறான்னு சொன்னீங்களே, இந்த ரெண்டு பேரையும் அடங்கி நடக்க செய்யறது வித்தியாசம் இருக்குதா இல்லையா? இந்த அவயவங்களும் புலன்களும் கல்புக்கு அடங்கி நடக்க செய்கிறதும் அல்லாவுக்கு அமர்களை அடங்கி நடக்க செய்கிறது ரெண்டு கடையில் வேற்றுமை இருக்காண்டா வேற்றுமை இருக்கு. அவர்கள் அடங்கி நடக்கிறார்கள், நாம் அல்லாஹ்வுடைய அம்ருக்கு வழிபடுகிறோம், அல்லாஹ்வுடைய அம்ரு ஏவலை பெருசாக கருதுகிறோம் என்று அறிந்து வழிபடுகிறார்கள். இவர்களெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் தனி அறிவு கிடையாது, வழிபடுறதின் மீது இடிக்காக படைக்கப்பட்டிருக்கிறார்கள், அறிந்து இபாதத்து செய்கிறார்கள். இது அப்படி இல்லை, இயற்கையிலேயே ஆட்டோமேட்டிக் மிஷின் மாதிரி, மிஷின் அது ஆட்டோமேட்டிக்காக செய்யல, அது தெரியுதா இன்சானுக்கு வழிபடுற முடியும்? அதுக்கு சொல்றார், இன்னமா இஃப்தரிக்கானி, எதை பார்த்து மீட்டணும்? தஸ்ஹீருல் மலாய்க்கத்தும் இந்த தஸ்ஹீருல் ஆவாவும், ரெண்டு தஸ்ஹீரை பார்த்து மீட்டணும். இந்த ரெண்டு இன்னமா இஃப்திக்கிறானி ரெண்டு பிரிவதெல்லாம் ஃபீ ஷையின் ஒரே ஒரு விஷயத்தில் பிரியுது. பகுவ அந்த அந்த ஷையன்ன அன்னல் மலாய்க்கத்து அலைஹிம் சலாம் அமரர்கள் ஆலிமத்துன் பி தாத்தியா, ஹாண்டில் மீறி மலாய்க்கத்தை பார்த்து மீடுது. ஏன்னா அவர்கள்லாம் ஒரு குழு தானே, ஜமாத்துடைய அர்த்தத்தில் ஜமாத்துன்னு அர்த்தம் வச்சுக்கிட்டோம்னா ஆண்டும் இல்லாமல் இல்லை, அவர்களாகிறவர்கள் ஆலிமத்துன்னு அறிஞ்சிருக்கிறார்கள்.
மலாயிக்கத்துமாருக்கு ஜம்மே ஆலிமத்துன்னு ஜம்மு வருது, இது கபர் வருது.
அவர் அண்ணா
அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். இதாத்திஹா, தாம் வழிபடுவதை அறிந்திருக்கிறார்கள். நாம் அல்லாவுக்கு தான் வழிபடுறோம். நீங்கள் தொழுகிறீங்க, நம்ம அல்லாவுக்கு தான் தொழுகிறோம் அறிஞ்சு தானே தொழுகிறீங்க, அறியாமலா தொழுகிறீங்க. அது மாதிரி அவர் தாம் வழிபடுவதை அறிந்திருக்கிறார்கள். இம்திசாலியா, அவனுக்கு வழிபடுவதை அறிந்திருக்கிறார்கள். இம்திசாலியாவும் ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம். அவனுடைய ஏவலுக்கு அடங்கி நடப்பதில் அதை நீங்க அவனுடைய ஏவலுக்கு அடங்கி நடப்பதையும் அறிந்திருக்கிறார்கள். பொண்ணுக்கு வழிபடுதல் என்ற அர்த்தம் நீங்க, இம்திசாலுக்கு அடங்கி நடப்பதுன்னு சொல்லி அடங்கி நடப்பதையும் அறிந்திருக்கிறார்கள். வல் அஜுஃபான, இந்த மலாயித்துமார்கள் அத்துவு, இந்த புருவங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றாரு. இந்த புருவங்கள் துதியுல் கல்வ, கல்வுக்கு வழிபடுகிறது. ஃபில் இன்ஃபித்தாயி, திறப்பதிலையும் மூடுவதிலையும். பாருங்க,
திறப்பது
இல்லை இன்ஃபித்தானா திறப்பது, இன்திபாக்குனா மூடுவது, வழிபடுவது. அலா சபீலி தஸ்ஹீரி, சில திசாகல தசக்கூரின்னு இருக்கும். எப்படி இருக்குது? தஸ்ஹீர்னு சொன்னால் அடங்கி நடப்பதிலே. லா ஹபர லஹா, அதற்கு எந்த விதமான அறிவும் கிடையாது, இல்மு கிடையாது. மின் நப்சியா, தன்னுடைய தாத்திலே எந்த விதமான கிடையாது. மின் தாத்திஹா லில் கல்வி, இந்த ரெண்டுக்கும் வச்சுக்கணும். லா ஹபர லஹா மின் நப்சியா லில் கல்வி, அதனுடைய தாத்திலே எந்த விதமான அறிவும் இல்லை. அது வழிபடுவதில் நின்றும் கல்விக்கு வழிபடுவதிலையும் கல்விக்கு அடங்கி நடப்பதிலையும் எந்த விதமான அறிவும் கிடையாது. அது எதுக்கு?
அவருக்கு இமை
அதுக்கு அந்த கல் இந்த அவயவங்களுக்கு கல்வி சொன்னதன் பேரில் தான் நம்ம இப்படி செய்கிறோம்னு அதுக்கு தெரியாது. இப்போ இன்னும் அப்தக்கரல் கல்வி இன்னும் அடுத்த அப்படி என்ன சொல்கிறாரு, இங்கே என்ன கவனிங்க, நான் முதல்ல சொல்லிக்கிறேன். அப்புறம் இந்த கல்பு இந்த அவயவங்களின்பால் கல்புங்கிறது இந்த கை கால் இந்த அவயவங்கள், தொட்டறிவு மோந்தறிவு, இவைகளுக்கெல்லாம் அந்த கல்பு சொன்னபடி நடக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன் இந்த கல்பு அதன் பக்கம் தேவையாகுதுன்னு சொன்னால், இந்த கல்பு என்கிற அந்த ஒரு வஸ்து, இந்த லத்தீஃபத்து ரப்பானியாங்கிறது அல்லாவிடத்துல போகணும், அல்லாவிடத்துல போகணும். அல்லாவிடத்துல போகிறதா இருந்தால் அதுக்கு ஒரு உடல் வேணும். உடல் மூலமாக தான் போகணும். இந்த உடலில் சவாரி செய்யும். இப்போ இங்கிருந்து நாம் மக்காவுக்கு போகணும்னு நினச்சோம். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் என்ன சொல்கிறான்? லில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா.
லில்லாஹி அல்லாஹ்வுக்காக வேண்டியே இருக்கிறதுண்டா ஹுரூஸா இருக்கிறோம். ஜனங்கள் புகழ்றதுக்காக வேண்டி ஹஜ்ஜுக்கு போகக்கூடாது. லில்லாஹி அல்லாஹ்வுக்காகவே இருக்கிறது. அலன்னாசி ஜனங்களின் மீது ஹிஜ்ஜுல் பைத்தி இந்த காபத்துல்லாவை நாடி பயணம் செல்வது யாருக்கு? மனிஸ்தத்தா இலை சபீலா, அங்கே போறதுக்கு சக்தி உள்ளவர்களுக்குங்கிறான். சபீலால் சக்தி, அதென்ன? சாதும் ராகிலத்தும் வேணும். இஸ்தித்தாத்துக்கு அர்த்தம். போறதுக்கு சக்தின்னா என்னதான்? பாதையால் சக்தி பெற்றவர்கள்ன்றோன்னா ஜாது வேணும், ராகிலத்து வேணும், பயண செலவுக்கு வேணும், போயிட்டு வர்ற வரைக்கும் உண்ண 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 ஒரு செலவு.
கட்டுமானம் கட்டுச்சார் கட்டு
கட்டி சாதம்னா தான் உணவு சக்தி வேணும், பயண சக்தி வேணும். இங்கேருந்து போகிறதுக்கு ரயில் கட்டணம், போக்குவரத்து, விமான கட்டணத்துக்கு வேணும், அங்கே போய் இருக்கிற காலத்தில் சாப்பாட்டுக்கு வேணும். ஜாதும் ராகிலத்தும் சொல்லுங்க. ஜாதுன்னா உணவு செலவு, ராகிலத்துனா பயண செலவு, வாகன செலவு, வாகனத்துக்கு முறை பயணம். இதே மாதிரி இந்த கல்பு அல்லாட்ட போகிறதுக்கு நாடு. நான் அல்லாட்ட போவேன் போகிறேன். நீ அல்லாட்ட போகிறதா இருந்தா உனக்கு ஜாது ராகிலத்து வேணும், உனக்கு ஜாது ராகிலத்து வேணும். உனக்கு ஜாது ராகிலத்து என்ன சும்மா போக முடியுமா? எல்லாரும் கல்வு போயிட்டா நீ என்ன கொண்டு வந்த நீ கேட்பாள், இந்த கல்வு என்ன சொல்லுவோம்? அப்போ அதுக்கு ராகிலத்து என்ன? இந்த இது ராகிலத்து, பதன் ராகிலத்து இதில் வரணும், இதில் வந்து பூதணும். இப்போ கல்வு வந்து ஒரு பதன், ஒரு இன்சானுடைய உடலுக்குள் இடம் பெறணும். இடம் பெற்றுட்டா மறுக்கம் வந்துருச்சு. மறுக்கம் வாகனம் அவன் வந்து செலவுக்கு என்ன வேணும், எதை கொண்டு போகணும், அதுக்கு என்ன சாது? பிரியாணியா?
ஆமாம் சார்.
அதுக்கு சாது இல்மும் இல்மும் அமலும். இந்த இல்மு அமலையும் கொண்டு போகணும். அப்போ இந்த இல்மு அமலையும் கொண்டு போகணும். இதே சாது. மறுக்கப்பு பதனம் தான். அதனால இந்த பதன் பக்கம் தேவையானதான் நாங்கள் பயணம் போக முடியும் அப்படின்னு சொல்றார். இப்போ இன்ன முஃப்தக்கரல் கல்பு, கல்பு தேவையானதெல்லாம் இலா ஹாதியில் ஜுனூதி, இந்த படையின் பக்கம். ஏன்னா படை நான் தான் சொல்லியிருக்கேன், படம் சொல்லியிருக்கிற இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி ஜுனூது கொண்டு முறாத உதவியாளர்கள். துண்டுன்னா இவர்கள் உதவியாளர்கள். இந்த படையின் பக்கம் தேவையானதெல்லாம் மின்னைது இஃப்திகாருஹு, ஐதுக்கு பின்னால ஜும்லாவை வாசிக்கணும், பூண்டு வாசி பின்னால கபர் போயிடும்.
இஃப்திகாருஹு
மின்னைது இஃப்திகாருஹு இலல் மறுக்கபி வஸ்ஸாதி, அது மறுக்கபின் பக்கமும் ஜாதின் பக்கமும் அது தேவையாகிற விதத்தில் தான், தேவையாகிற விதத்தினால தான் தாங்க. அல்லது எப்படிப்பட்ட சஃபரு ஜாது இதில் மறுக்கபி வசாதி. எதற்காக இந்த மறுக்கபு ஜாது வேணும்? எதற்காக இந்த மறுக்கபு ஜாது வேணும்? லி சஃபரி அல்லதி, அதனுடைய ஒரு யாத்திரைக்கு, லி அஜலிஹி, அந்த யாத்திரைக்காக வேண்டித்தான் குளிக்க அந்த கல்வி படைக்கப்பட்டிருக்குது. அங்கே போகிறதுக்கு தான் படைக்கப்பட்டிருக்குது. எங்க அல்லாவுடைய தர்பாருக்கு அந்த யாத்திரைக்காக தான் படைக்கப்பட்டிருக்குதுன்னா அந்த யாத்திரைக்காக வேண்டி தான் படைக்கப்பட்டிருக்குது.
அந்த யார் அல்லாஹ்
அந்த யாத்திரையில் ஜாது ராகிலத்தின் பக்கம் அது தேவையாகிறதுனால தான் இங்கே உள்ளே வந்துருக்கு. அதான் தனியாக போக முடியாது. அப்போ பார்க்கலாம் ஜாது ராகியத்தில் என்ன? பகுவ சஃபரு. அந்த சஃபர் என்ன? அதுதான் ஒரு யாத்திரை, அல்லாவின் பக்கம் உண்டான யாத்திரை. முதல்ல யாத்திரையை சொல்லுவோம், அதான் அல்லாஹ் முடியும். இப்போ கத்தவுல் மனாஜிலி, காபத்துல்லாவை பற்றி நீ தெரிஞ்சிருக்கிற, அப்படி ஒரு கட்டளை இருக்குது, ஒரு இருக்குது, அங்கே சுற்றி வரணும். தாய் சொல்கிறது அறிவுனால சொன்னால் அது நேரடியாக போய் பார்த்தா தான் காபத்துல்லாவுடைய அருமை பெருமை தெரியும். அல்லாவை பற்றி எப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன், அவன் சிஃபாத் இப்படி இருக்கும், அவன் பெரிய அலா குல்லி ஷைஇன் கதீர்னு சும்மா பாடங்கத்தா போதுமா? அல்லாவுடைய தர்பாருக்கு போ, தர்பாரில் போய் அவனை பார்த்து அறி. அப்போ தர்பாருக்கு போகிறதுக்கு இந்த கல்வுக்கு அவசியம் இருக்குது. அதுக்கு ஜாது ராகிலத்து வேணும். இந்த உடம்பு மறுக்கப்பு ஜாதன்னா இல்மு நாபியும் அமல் சார். இது கதவுல் மனாஜிலி, மஞ்சில கடலும் இலா லிகாயிஹி, அவனை லிக்கா, அவனை சந்திக்கிறதன் பக்கம் உண்டான அந்த மனாஜில்களை கடலும், கலந்து செல்றோம். அல்லாவை கலந்து செல்ற போது எல்லாம் நப்ச முத்துமைன்னாவாகி லவ்வாமாகி இந்த நப்சுகளை எல்லாம் கடந்து கடந்து அப்படியே போய் ஒரு யூதன் மதீனாவில் சல்லல்லாஹுல வந்து இந்த உலகத்திலேயே சிறந்த இடம் எதுன்னு கேட்டான். இந்த உலகத்திலேயே எந்த நிலப்பகுதி இறைவனுக்கு பொருத்தமானதுன்னு கேட்டான். இந்த உலகத்திலே எந்த நிலப்பகுதி அல்லாவுக்கு ரொம்ப ஹைரானது, பிரியமானது, சிறந்த இடம் எதுன்னு கேட்டான். சல்லல்லாஹு வாய் மூடிட்டான், பதில் சொல்ல. அவன் முறைச்சு பார்த்தான். நான் வாய் மூடி இருப்பது கொஞ்ச நேரத்துக்கு தான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துருவாங்க, கேட்டு சொல்றேன் அப்படின்னு யார் சொன்னா? நான் வாய் மூடி இருப்பது சிறிது நேரத்துக்கு தான், ஜிப்ரீல் இப்போ வருவாங்க. வந்துட்டார். உடனே ஜிப்ரீல் வந்துட்டார்.
யூத ஒருத்தன் கேட்குறான், உலகத்தில் சிறந்த இடம் எந்த நிலப்பகுதின்னு. அதுக்கு என்ன பதில் சொல்லலாம்? நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த விஷயத்தில் உங்கள் எல்மை விட என் எல்மை பெருசல்ல, நானும் உங்களை போலதாண்டாரு. யாரு? இந்த விஷயத்தில் உங்களுடைய இல்மை விட சொல்லுங்க, என் இல்மும் பெருசல்ல, எனக்கும் தெரியாது, அல்லாட்ட கேட்டு சொல்கிறேன். உடனே ஒரு மினிட்டு மேலே போயிட்டார். மேலே போகிறோன்னே போயிட்டு கீழே இறங்கிட்டார். கேட்டுட்டு அல்லாட்ட கேட்டுட்டு ஒரு நிமிஷத்தில் இறங்கிட்டார். என்ன, அல்லாட்ட நான் எப்பவும் நெருங்கி இருக்கிறேன், இதுவரைக்கும் அப்படி நெருக்க நான் நெருங்கினதில்லை, அந்த அளவுக்கு இந்த தடவை நெருங்கினேன். எப்படி எப்படி அல்லாவுக்கு எப்பவுமே இவ்வளவு அளவுக்கு நெருங்கலை, இன்றைக்கு நான் நெருங்கினது போல. அப்ப எனக்கும் அல்லாவுக்கு மத்தியில் 70,000 நூறாணி திரை இருந்தது. எத்தனை திரை? 70,000 நூறாணி ஹாயில் தீ, நூறாணி ஹாயில். இப்போ அல்லாஹ் எப்படிப்பட்டவனா இருப்பான்? அங்கிருந்து அல்லாஹ் பேசுறான், போய் சொல்லுங்க, கைருல் பிகாயி மசாஜிதுவா ஷர்ருல் பிகாயி அஸ்வாக்குவான்னு சொல்லுங்க.
ஹைருல்
ஹைருல் பிகாயி, புக்காத்துக்கு ஜம்மு பிகா பிளாட், நிலப்பரப்பு. நிலப்பரப்பில் மிகச்சிறந்த நிலப்பரப்பு மசாஜிதுவா. மஸ்ஜித் எந்த நிலப்பரப்பை சூழ்ந்திருக்குதோ அடக்கி இருக்குதோ, பள்ளிவாசலில் எந்த நிலப்பரப்பை உள்ளடக்கி இருக்கிறதோ, பள்ளிவாசல்கள் எந்த ஒரு நிலப்பரப்பை உள்ளடக்கி இருக்கிறதோ அதுதான் அல்லாஹ்விடத்திலே அது கயிறு. ஷர்ருல் பிகாய், எந்த நிலப்பரப்பை பஜார் அடைத்து நிற்குதோ அதுதான் ஷர்ரு. அங்குதானே பூராமே நடக்குது, பூரா அட்டகாசமும் என்னதான் நடக்குது. கம்மியாக அளக்கிறது, கம்மியாக வைக்கிறது, தோக்கா கொடுக்கறது, ஜேப்படி நடக்கிறது, சூரம் தானே. இப்படி பதில் சொன்னான் அப்படின்னு பதில் வருதுங்களா? இப்படி வருது. அப்போ இந்த அல்லாஹ் அவனை வீட்டை பற்றி அவன் தானே சொல்லணும், இது அவன் வீடு தானே. அதனாலதான் சும்மா உட்கார்ந்து இருந்தாலும் கூட ஏத்திக்காவுடைய நியத்தில் உட்காருப்பா. நவைத்துல் ஏத்திக்காப விஹாதல் மஸ்ஜிதி மாதும் துஃபி உள்ள நினைச்சு எண்ணிக்கிட்டு வர சும்மா ஒரு சவாபும் கிடைக்காது. என்ன சொல்லணும்? நவைத்துல் ஏத்திக்காக பியாதல் மஸ்ஜிதி மா தும்து ஃபி. தாம எது வருது? தும்து சாண யசூனு சும்து மாதிரி. உள்ளே இருக்கிற போதெல்லாம் அல்லாவுடைய வீட்டில் நான் தங்கி இருக்கிறேன்னு சொன்னால் சவாபு கிடைக்கும். இது எதுக்கு அவன் இது வந்துச்சு? அப்போ அல்லாவை போய் அடையிறதுக்கு எத்தனையோ மஞ்சில்கள் கடந்து போகணும். அப்போ பரி அதிலேயே குலுக்கத்தில் கரும். இதற்காக வேண்டித்தான், இதற்காக வேண்டி கத்தவுல் மனாசில் சஃபர் இலல்லா, அதை பார்த்து ரெண்டே பார்த்து இதற்காக வேண்டித்தான் குலுக்கத்தில் குழு. பக்கத்தில் சஃபர் இலல்லாவும் இந்த கத்தவுல் மனாசிலுக்காக வேண்டித்தான் கல்புகள் படைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நமது கல்பு நமக்குள்ளால உட்காந்து எங்கே போக விரும்புது? வாடா வாடா, குதிரையில் ஏறிக்கிச்சு, போடா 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 அப்படின்னு நம்மளை சொல்லுது. என்ன மொழிது? இங்கேதான் இருக்கிறீங்களா? எங்கேயும் இருக்கிறீங்க? சரி சரி. காரல்லாஹு தஆலா, அல்லாஹ் சொல்கிறான், ஒமா கலக்துல் ஜின்ன வல் இன்ச, இந்த மனித குலத்தையும் ஜின்னு வர்க்கத்தினரையும் இல்லாலி யஅபுதூனி, புத்தகங்கள் ஏன் போயிருக்கு?
என்னை படைப்பு, என்னை வணங்குவது.
என்னை வணங்குவதற்காக. இந்த இடத்துல இபாதத்துங்கிறது மாரிஃபத்துன்னு அர்த்தம். ஏன் அல்லாஹ் அறியறதுக்கு தான் போகுது, நேரடியாக பார்த்து அறியறதுக்கு. இப்போ அபதன்னு சொன்னால் அரஃபாவுடைய அர்த்தம். என்னை எழுதிக்கிங்க, இபாதத்துங்கிறது வல்முராது பில் இபாதத்தி ஹுனா அல் மாரிஃபத்து, வல்முராது பில் இபாதத்தி ஹுனா அல் மாரிஃபத்து. ஒருத்தர் வல்முராது பில் இபாதத்தி ஹுனா, ஒரு சின்ன அடையாளம் போட்டு ஓரத்தில் எழுதுங்க. வல்முராது எழுதுங்க பில் இபாதத்தி ஹுனா அல் மாரிஃபத்து.
குணா அல் மாரிஃபத்து
வலா தத்திம்மு,
வலா
வலா தத்திம்மு, தத்திம்மு தம்ம எத்திம்மு தத்திம்மு, வலா தத்திம்மு உல் மாரிஃபத்து, வலா தத்திம்முல் மாரிஃபத்து. உங்களுக்காண்டி ரெண்டு தடவை மூணு தடவை சொல்கிறேன். நீங்கள் வலா தத்திமுல் மாரிஃபத்து வலா தத்திமுல் மாரிஃபத்துன்னு அதை சொல்ல சொல்ல எழுதிட்டே போயிடாதீங்க. முதல்ல பிள்ளைகளுக்கு அப்படி சொல்கிறது, அடே நீ எழுதுறதுக்காக ரெண்டாவது தடவை சொல்கிறேன்டா, அங்கே போய் அசத்து ரெண்டு தடவை சொன்னார்ப்பா, நான் ரெண்டு தடவை எழுதியிருக்கிறேன். அங்கே ராத்திரியில் பாடம் பார்க்குற போது அப்படி சொல்லிக்கூடாது, எழுதுறதுக்காக வேண்டி சொன்னது.
கிளிப்பில்லை பாடம், கிளிப்பில்லை பாடம்.
கிளிப்புள்ள பாடம் அல்ல, ஆரிஃபீன்களுடைய பாடம்.
ரெண்டு தடவை அப்படியே எழுதிடுது, சொல்ல சொல்ல ரெண்டு தடவை எழுதுறது கிளிப்பில்லை மாதிரி.
எழுதிட்டீங்களோ? வலா தத்திமுல் மாரிஃபத்து சொல்லுங்க. இல்லா பி சஃபரி, இலல்லாஹி தஆலா. அல்லாஹ்வுடைய மாரிஃபத்து சம்பூர்ணம் அடையாது இல்லா பி சஃபரி, அல்லாஹ்வின் பக்கம் யாத்திரை செய்யணும். கதாஃபில் இத்திஹாபின்னு எழுதிங்க. இத்திஹாபுங்கிறது சரகுடைய பேர், இத்திஹாபு சாதத்தின்னு அர்த்தம். இதுக்கு சரக என்ன இருக்குது? இத்திஹாபு சாதத்தி, சாதத்தில் முத்தக்கீன், முத்தக்கீனான மிகப்பெரிய உயர்ந்த பெரியார்களுடைய இத்திஹாவோட அவருடைய தூவா, அவருடைய தூவா அந்த கிதாபு. சரி, போகட்டும் போகட்டும். இப்போ இன்னமா மறுக்கபுகு இந்த முடிச்சாரு இன்னைக்கு. அந்த கல்புடைய மறுக்கபு வாகனம் அல் பதனம் பதனம் பசாதுகு அதனுடைய சேமிப்பு ஆகாரம் அல் இல்மு இல்முன் நாஃபியா. அந்த இல்மை தேடணும். அந்த ரப்பானியாவத்தான அந்த இல்மு இது என்ன ஆற்றல் அதுக்கு இருக்குதோ அந்த ஆற்றலை கொண்டு அமல் செய்யணும். அல்முன் நாஃபியா. இப்போ இன்னமல் அஸ்பாபு அல்லத்தி தூசிலுகு, காரணங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட காரணம்? தூசிலுகு, இந்த காரணங்கள் அந்த கல்வை சேர்த்து வைக்கும், இல்லை ஜாதி, ஜாதின் பக்கம் சேர்த்து வைக்கும். மற்ற மக்குனிகி அந்த கல்வு வசதி பெறுவதை மினத்த ஜவ்வதி மின்னு, அந்த ஜாதின் நின்றும் ஜாதாக ஆக்கி வைப்பதற்கு, உணவின் நின்றும் எதை உணவாக ஆக்கிக் கொள்கிறாயோன்னு சொல்றது மாதிரி, உணவுகளில் நின்றும் எதை உனக்கு உணவாக ஆக்கிக் கொள்கிறாயோன்னு சொன்னது மாதிரி, அந்த ஜாதியிலிருந்து ஜாதாக ஆக்கிக் கொள்வதற்கு எந்த காரணங்கள் இந்த கல்புக்கு வசதியை தருமோ அது புகழ் அமலுசாலி. அமலுசாலி, அமலுசாலிங்கிற உணவு தான் சாதாக ஆக்கி வைப்பதற்கு தகுதி அமலுசாலி. அப்புறம் அதோடு இருக்கட்டும். இன்னைக்கு போகணுமில்ல, நீங்கள் நாளைக்கு ஓதிக்கிறோம். நாளைக்கு என்னமோ நம்ம காதியானிகள் ஒரு அது வேறு எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்க. நீங்கள் போகணுமில்ல, அது எல்லாத்துக்கும் ஆட்சிக்கு தான் இக்ராத் ஓதுறாரா? நீங்கள் 3 வரி தான் நேரம் ஆயிட்டீங்களா, போகணுமில்ல.
நாளைக்கு பாடம்
அதே சொல்கிறேன், இப்போ காதியானிகளுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக
நாங்களும்
அது தைக்கிது பண்ணுறதுக்காண்டி கேட்குறாரு. எங்கே அதுக்கு தான் அவங்க ஏற்பாடு செய்து போயிருக்காங்களே. வியாழக்கிழமை எப்படி வாங்க? என்ன இந்த சைத்தானுங்க வந்துக்கிட்டு பெரிய, ஆமாம், அவன் காபிராவே ஆயிட்டான், அவன் முஸ்லீமே அல்லங்கிறது.